கதையோட ஓப்பனிங்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1987 டைமில் நடக்கிற கதை மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா காமிக்கிறாங்க. அப்புறம் ராஜ்கிரனும் உங்களோட ஆட்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு படப்பொட்டியை எடுத்துகிட்டு வந்துட்டு முருகேசை குடியிருந்த கோயில் படம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், அந்த படத்தையாவது போட்டு விடு, தலைவர் கிட்ட இருந்து தான் பார்க்க விட மாட்டீங்க, ஸ்க்ரீன்லையாவது நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி படத்தை போட்டு விட்ட உடனே அங்கே தேட்டரில் இருக்கிற எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. தலைவரே வாத்தியாரே வா வாத்தியாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எல்லாரும் கத்தி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும் போது இப்போ அப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு யாரோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லேடி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அவங்கள ஆட்டோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வச்சு ஏற்றிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ அப்படி தேட்டரில் படம் ஓடிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் நின்றுது. யோ முருகேஷ் என்னையாச்சு, எதுக்கு படத்தை நிறுத்துறான்னு சொல்லிட்டு எல்லாருமே சத்தம் போட்டுட்டு இருக்கும்போது என்னையாச்சுன்னு போயிட்டு ராஜ்கிரண் கேட்குறாரு. அப்படி கேட்டோன்னே சொல்கிறாங்க, இது தேட்டர் ஓனர் இப்போ தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, என்னையாச்சு அப்படின்ன உடனே சிஎம் இந்த மாதிரி காலமாயிட்டாரான்ன உடனே எல்லாருமே வந்துட்டு அழுகுறாங்க. ஐயோ இப்படி போயிட்டாரே, தலைவர் போயிட்டாரே, தலைவர் போயிட்டாரேன்னு சொல்லிட்டு. இப்போ அப்படி தேட்டர் வாசலில் எல்லாரும் எம்ஜிஆர் ஃபோட்டோ வச்சுட்டு ரொம்பவே சோகமாக உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு ஆள் ஓடி வரான். ஓடி வந்துட்டு ஐயா உங்களுக்கு பேரன் பிறந்திருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா புரியுது. ஃபர்ஸ்ட் சீனில் ஆட்டோவில் யாரோ ஒரு ப்ரெக்னென்ட் லேடி கூட்டு போனாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது இவரோட பேரன் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிறந்திருக்காரு போல. இவரும் உடனே அப்படியான்னு சொல்லிட்டு வேகமாக ஹாஸ்பிட்டல் போய் பார்க்குறாரு. அப்படி பார்த்த உடனே உங்களுக்கு பேரன் பிறந்திருக்கான், எத்தனை மணிக்கு பிறந்தான உடனே கரெக்டாக 3:30க்கு பிறந்தான உடனே 3:30க்கா போடு அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. உடனே ராஜ்கிரண் அவரோட பையனை பார்த்துட்டு வாத்தியாரே வந்து பிறந்திருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. உடனே அவர் கூட இருக்கிற ஆளும் என்னையா சொல்றீங்கன்னு உடனே ஆமா தலைவர் இருந்த 3 மணிக்கு தான் வந்துட்டு என் பேரனும் பிறந்திருக்கான், தலைவர் எங்கேயும் போலடா இங்கே தான் வந்து பிறந்திருக்காரு அப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இப்போ உடனே அவர் கூட இருக்கிறவர் அவருக்கு மச்சம் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்ட உடனே வாத்தியாருக்கு ஜோசியை பார்த்து விஸ்வநாதன் ஐயாவே சொல்லியிருக்காருன்னு உடனே இப்போ அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவரோட பேரனும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே வளர ஆரம்பிக்கிறாரு. வளர்ந்து அப்படியே எல்லாம் ஸ்கூல் காம்படிஷன் எல்லாமே எம்ஜிஆர் கெட்டப்பு எம்ஜிஆர் வேஷம்னு சொல்லிட்டு அவங்க தாத்தாவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க பேரனை அப்படியே எம்ஜிஆர் மாதிரியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வளர்க்குறாரு. அவங்க தாத்தாவும் முழுசாக நம்புறாரு, நம்ம வாத்தியார் தான் வந்து நம்ம ஒரு ஜென்மத்தில் நம்ம பேரனா வந்து பிறந்திருக்காருன்னு. இப்படி எல்லாம் நாட்கள் போயிட்டு இருக்கும்போது அந்த பையனும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வளர ஆரம்பிக்கிறான். அந்த பையனோட பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராமு. ஒரு நாள் ராமுவும் அவனோட ஃப்ரெண்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது அவங்க லாட்ரி டிக்கெட்டோட கடையை வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்க்குறாங்க. அவன் ஃப்ரெண்டு டே மச்சி வாடா உள்ளே போயிட்டு ஒரு டிக்கெட் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு டிக்கெட்டை வாங்கி அந்த கார்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்க்ராட்ச் பண்ணி பார்த்தா நம்பரும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகுது. பார்த்தா 50,000 ரூபா வந்துட்டு பார்த்தீங்கன்னா லாட்ரி அடிச்சிருக்கு. உடனே என்ன பண்ணுறான்னா அந்த ராமுவும் அதை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க அப்பா கிட்ட காமிக்கிறான். அப்பா அப்பா இங்கே பாருங்கப்பா எனக்கு 50,000 ரூபா லாட்ரி அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட காமிச்சிட்டு இருக்கும்போது உடனே அவங்க தாத்தா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வந்துடுறாரு. அப்படி வந்த உடனே என்னப்பா ஆச்சு அப்படின்னு உடனே தாத்தா இதை பாருங்க இந்த மாதிரி எனக்கு 50,000 ரூபா லாட்ரி அடிச்சிருக்குன்னு உடனே இதை வச்சு உங்களுக்கு ஒரு புல்லட் பைக் வாங்கிடலாம் தாத்தா அப்படின்னு உடனே அவங்க தாத்தா எனக்கு தெரியும்ப்பா நீ எம்ஜிஆர் பேரல அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது ஆனால் நமக்கு இந்த காசு வேணாம்ப்பா அப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாரு. உடனே ராமு ஏன் தாத்தா வேணான்றீங்கன்னு உடனே வாத்தியார் என்ன சொல்லியிருக்காரு, உழைத்து வாழ வேண்டும் பிறர் உழைப்பில் வாழாதேன்னு சொல்லியிருக்காருன்னு உடனே அந்த லாட்ரி டிக்கெட் அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிழிச்சு போட்டுறாரு. இதனால ஸ்கூலில் இருக்கிற பசங்களாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிரிச்சிட்டு இருக்காங்க. இதை பாடுறவங்க தாத்தா இந்த மாதிரி கிடைச்ச காசை வேணான்ற அவ்வளோ பெரிய பணக்காரனா நீன்னு சொல்லி ரொம்ப வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் கலாய்க்கிறாங்க அந்த பையனை. ராமுவோட தாத்தாவும் ராமுவை நிறைய எம்ஜிஆர் படத்துக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூட்டு போறாரு. அப்படி கூட்டு போய் எம்ஜிஆர் கேரக்டர் அனலைஸ் பண்ணி பாருன்னு பார்த்தா அந்த ராமு என்ன பண்ணுறான்னா நம்பியார் கேரக்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணிக்கிறான். இப்போ ராமுவோட தாத்தாவும் சொல்கிறாரு, இதை பாரு ராமு, நீ ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸர் ஆகி தப்பெல்லாம் தட்டி கேட்கணும் அப்படின்னு உடனே இப்போ அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராமு ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸராக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆகிட்டாரு. அதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கார்த்தி. இப்போ அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிச்சனில் ஒரு லேடி கோமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா சமைச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அவங்க ஹஸ்பண்ட் திட்டுறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா போலீஸ் தான் போல, உன் பக்கத்து ஸ்டேஷனில் தானே இருக்கார் ராமு, அவர் எப்படி சம்பாதிக்கிறார், அவரை பார்த்தா தான் உனக்கு கற்றுக்க தரல அப்படின்னு உடனே இப்போ அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கார்த்தியை காமிக்கிறாங்க. அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கோர்ட்டுக்குள்ளே நடந்து போயிட்டு இருக்காரு. விசாரணைக்குள்ள போய் ராமு நின்ன உடனே அந்த ஜட்ஜும் கேட்குறாரு, உங்கள் பேர் தானே ராமுன்னு உடனே ஆமாங்க அப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. சரி எதுக்கு ஃபிலிம் ப்ரொடெக்ஷன் கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டு இருந்தீங்கன்னு உடனே, ஐயா அவங்க சட்டவிரோதமாக சினிமா எடுத்துகிட்டு இருந்தாங்க, அதனால தான் அவங்க மேலே நான் ஆக்ஷன் எடுக்க வேண்டியதாகிடுச்சுன்னு உடனே ஒரு அட்வொகேட் என்ன பண்ணுறாருன்னா ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறாரு. எதுக்கு உங்களுக்கு அவங்க 2 லட்சம் 2 லட்சம் கொடுத்துட்டு இருந்திருக்காங்கன்னு உடனே, ஐயா இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, யாரோ என் மேலே பொய் வழக்கு போட பார்க்குறாங்க அப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொன்ன உடனே அந்த அக்கௌண்ட் டீட்டெயிலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எடுத்து காமிக்கிறாங்க. சந்தானமூர்த்தி உங்கள் அப்பா தான் உடனே, எங்கள் அப்பா தான் ஐயா, அப்போ அவர் அக்கௌண்ட்டில் தான் 2 லட்சம் 2 லட்சம் உழுந்துட்டே இருந்திருக்கு அப்படின்னு உடனே அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராமு அமைதியாயிடுறான். ஏன் ஏன் கோர்ட் டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு உடனே சாரியா அப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொன்ன உடனே இப்போ அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா 6 மாதம் சஸ்பென்ஸு, 50,000 ரூபா அபதாரம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கோச்சினை கட் பண்ணுறாங்க. ராமு வீட்டுக்கு வந்துட்டு அவங்க தாத்தா கண்ணாடி எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க அப்பா கிட்ட கொடுக்குறாரு. இது எதுக்குப்பா என்கிட்ட கொடுக்குறான்னு அவங்க அப்பா கேட்ட உடனே ராமு சொல்கிறான், நான் சஸ்பெண்ட் ஆனதை வேற நியூஸ் பேப்பரில் போட்டானுங்க, அது தாத்தா பார்த்தாருன்னா ஒன்றும் புரியாமல் கையமுயான்னு கத்துவார், அது வரைக்கும் எதனா பண்ணி சமாளின்னு சொல்லிட்டு கண்ணாடி கொடுத்துட்டு போயிடுறாரு. இப்போ ராமு போலீஸ் ஸ்டேஷனில் அங்கே இருக்கிற மற்ற ஆஃபீஸர் கான்ஸ்டபிள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, சார் நீங்கள் இருக்கிறப்போ நல்லா இருந்தது, இப்படி மண்ணை தூக்கி போட்டாங்களே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும் போது அங்கே புது இன்ஸ்பெக்டர் வர வந்துட்டார். அப்படி வந்த உடனே ராமுவும் welcome to Puliyangottam அப்படின்னு சொல்லிட்டு புது ஆஃபீஸர் 6 மாதம் கழிச்சு நான் வந்துடுறேன் பார்த்துக்கோங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ராமு வந்துட்டு பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனை விட்டு போகிறான். இப்போ அப்படியே வில்லனை காமிக்கிறாங்க. சத்யராஜ் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் மெயின் வில்லன் அவர் தான். இப்போ அப்படியே அவங்க வந்துட்டு காரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏதோ பேசிக்கிறாங்க. சார் எல்லாத்தையும் சுட்டு தள்ளிடலாம் சார், எதுக்கு சார் அதெல்லாம், நம்ம ஒரேடியாக பாம்பு வச்சு முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே பேசிட்டு இருக்கிறத வந்துட்டு பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டு இப்போ அப்படியே ராமு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வண்டியில் போகிறத காமிக்கிறாங்க. அப்படி நைட்டு பைக்கில் போயிட்டு இருக்கும்போது ஒரு பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு ஒரு லேடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரோட்டில் மேலே இருக்கிற ஆந்தையை வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கா. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஹலோ மேம் அப்படின்ன உடனே அந்த பொண்ணு பார்த்துட்டு ராமு மொட்டியில் இருக்கும்போது ஹலோ நான் போலீஸுங்கன்னு உடனே அந்த பொண்ணுக்கிட்ட சொன்ன உடனே ஓ அப்படியான்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு சொல்லுது. ஆமாம் இந்த நைட் டைமில் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு உடனே அதெல்லாம் எதுக்கு உங்களுக்குன்னு சொல்லிட்டு கோவமா நடந்து போகும்போது ஹலோ நான் நல்லா படித்தவன், எஜுகேட்டட், நான் புரிஞ்சுப்பேன், ஆனால் எல்லாரும் என்ன மாதிரியே இருப்பாங்களான்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராமு சொல்கிறான். சரி பார்த்துப்பாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுது. அப்போ பின்னாடி இருக்கிற பொண்ணு நம்பர் வாங்கினியாடா அந்த பொண்ணுக்கிட்ட உடனே ச்சே மறந்துட்டேனடா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வண்டியை திருப்பும் போது வேகமாக போயிட்டு இருக்கான். அப்படி போயிட்டு இருக்கும்போது அப்போ அங்கே ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆகி கிடக்குது. அதை பார்த்துட்டு டே அங்கே போடுறான்னு உடனே இப்போ ரெண்டு பேரும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இறங்கி அந்த காரை பார்க்குறாங்க. அப்படி பார்த்தா அந்த காருக்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லேடி இருக்காங்க. அந்த கார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பைக்கார மேலே மோதி அந்த பைக்காரனு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இறந்து போய் கிடக்குறா போல. இப்போ உடனே என்ன ஆகுதுன்னா அந்த லேடியோட ஃபோனை வாங்கிட்டு அந்த லேடியோட ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு அன்லாக் பண்ணிட்டு அந்த ஃபோனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பேசுகிறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க போல் இந்த மாதிரி ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆகி கிடக்குறாங்கன்னு முன்னே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆட்கள் போலீஸ்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அமுச்சு வைக்கிறாங்க. இந்த மாதிரி இது முக்கியமான கேஸ்ப்பா, இது வெளியே தெரியாமல் பார்த்துக்கோ அப்படின்னு உடனே சார் நீங்கள் வாங்க சார் நான் பார்த்துக்கிறேன்னு ராமு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறான். ராமு அந்த அடிப்பட்ட பொண்ணை கரெக்டான டைமில் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனால டாக்டராக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட உயிரை காப்பாற்ற முடிஞ்சது. இந்த விஷயத்தை வந்துட்டு பார்த்தீங்கன்னா டாக்டர் சத்யராஜ் கிட்ட சொல்கிறாரு. சத்யராஜோட பொண்ணு தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரோட்டில் அடிபட்டு கிடந்தது, அதான் வில்லனோட பொண்ணு. சத்யராஜும் ராமு கிட்ட போய் சொல்கிறாரு, ரொம்ப நன்றிப்பா, உனக்கு என்ன வேணால் கேளு நான் பண்ணித்தரேன் அப்படின்ன உடனே இப்போ ராமு சொல்கிறான், நான் ஒரு 6 மாதம் சஸ்பெண்டில் இருக்கேன், அதை மட்டும் கொஞ்சம் எடுத்து விடுங்க சார்னு உடனே இப்போ அந்த சத்யராஜும் சொல்கிறார் அவர் அசிஸ்டன்ட் கிட்ட பார்த்து பண்ணி விட்றேன்னு உடனே சரிங்க அப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. இப்போ ராமு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பழையபடி போலீஸ் ஸ்டேஷன் வர ஆரம்பிச்சிட்டான். ராமு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வந்த உடனே அவன் ஃப்ரெண்டு ஃபோன் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான், இதை பாடுறா அப்படின்னு உடனே ஹீரோனி வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருக்கான். இந்த மாதிரி ஒரு கார் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, அப்படி நடந்ததில் ஒரு பைக்குக்காரன் கீழே விழுந்து இறந்துட்டான், என்னால் அந்த இடத்துக்கு போய் என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அப்புறம் அந்த பையனோட சோலோட கனெக்ட் வச்சு நான் அந்த பையனோட வீட்டுக்கு போய் பார்த்தா அவனோட பேர் சம்பத்துன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி காரால் இடித்த அந்த பர்சன் வந்து பனிஷ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராமுவும் பார்த்துட்டு இப்போ உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹீரோயினி வீட்டுக்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிடுறான். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், எதுக்கிட்ட ஹீரோயினி சம்மந்தமே இல்லாமல் இதை பற்றி வீடியோ போடணுன்னு. ஸோ இந்த ஆக்சிடென்ட்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஹீரோயினி அந்த ரோட் சைடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நடந்து போயிருக்கா. அப்படி நடந்து போகும்போது ஹீரோயினிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபீல் ஆயிருக்கு. இந்த படத்தில் ஹீரோயினியை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பிரிச்சுவல் இந்த ஆவிங்க கூட பேசுகிற மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா காமிச்சிருப்பாங்க. இப்போ ராமு ஹீரோயினி வீட்டுக்கு போன உடனே ஹீரோயினி நீயா அப்படின்ன உடனே ஆமாம் நான் அந்த வீடியோ பார்த்து தான் இங்கே நான் வந்தேன் அப்படின்ன உடனே நீங்கள் இந்த மாதிரி உண்மையிலேயே ஆவிக்கிட்ட பேசுனீங்களான்னு உடனே ஆமாம் நான் அந்த ஆவிக்கிட்ட பேசினேன்னு உடனே எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லைங்க அப்படின்ன உடனே இப்போ உடனே ஹீரோயினி நீ யாராவது இறந்தவங்களை நினச்சிக்கோ நான் அவங்க பேச வைக்கிறேன் அப்படின்ன உடனே சரின்னு சொல்லிட்டு ராமு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏதோ நினைப்பான். ஆனால் சரியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹீரோனியால் ராமுவோட மனசை ஃபோக்கஸ் பண்ணி அவளால் சொல்ல முடியல. ஸோ அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த சீனும் கட் பண்ணுறாங்க. இப்போ அப்படியே ஒரு நியூஸ் சேனலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லேடி கேட்குறாங்க, சார் இதெல்லாம் உண்மையாக இருக்குமா, இதெல்லாம் நடக்குமான்னு உடனே ஏங்க நடக்காது, சில விஷயம் உண்மையாகவும் நடந்திருக்கு, சில விஷயம் கட்டுக்கதைங்களாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா போயிருக்கு அப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கும்போது இவங்க எதை பற்றியா பேசுகிறாங்க நமக்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ குழப்பமாக இருக்கும். இப்போ மஞ்சள் முகம்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹேக்கிங் குரூப் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ லீக் பண்ணியிருக்காங்க. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வில்லனும் முதலமைச்சரும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேசியிருப்பாங்க, சார் இந்த மாதிரி பாம்பு வச்சு முடிச்சிடலாம், இல்லைனா சுட்டு காலி பண்ணிடலாம் அப்படின்னு. இப்போ அந்த வீடியோவாக தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் முகன்ற இந்த ஹேக்கிங் குரூப் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்படியோ அந்த விஷயத்தை கலெக்ட் பண்ணி மக்கள்கிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாமக்கல்லில் நடக்க போகிற 100வது நாள் போராட்டத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கலவரத்தை உண்டு பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க, சொல்ல வேண்டியது எங்கள் கடமை, அதை உருவாக்க வேண்டியது உங்கள் உரிமைன்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு அந்த ஹேக்கிங் வீடியோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இதை பற்றி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பரபரப்பாக எல்லா சோஷியல் மீடியாலேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வைரல் ஆகிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், எதுக்குடா மக்கள்லாம் போராட்டம் பண்ணுறாங்கன்னு. ஒரு பெரிய பிரைவேட் லிமிடெட் கம்பெனியை வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூடணும்னு சொல்லி இதனால் நிறைய பாதிப்புலாம் வருதுனால தான் மக்கள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா போராட்டம் பண்ணுறாங்க. இதனால் பெரிய பெரிய பொலிட்டீஷியன்ஸ் பிஸ்னஸ்மேன்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க அந்த மஞ்சள் முகம் வீடியோவனால. ஸோ இப்போ அந்த மஞ்சள் முகம் குரூப்பை பிடிக்கிறதுக்காக வில்லன் சத்யராஜ் என்ன பண்ணுறாருன்னா இந்த மாதிரி பொலிட்டீஷியன் அவங்ககிட்டலாம் ஹெல்ப் கேட்ட உடனே அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதிகமாக காசு கேட்குறாங்க. இந்த கம்பெனி வந்துட்டு ஃபாரினோட டைஅப் ஆயிருக்கிறதுனால அங்கே இருக்கிற சிஇஓ வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேட்குறாரு, என்னாச்சு அப்படின்ன உடனே சார் நமக்கு வந்துட்டு 142 மில்லியன் யூரோ வேணும்னு உடனே என்ன சொல்கிறீங்க அப்படின்னு உடனே, ஆமாம் சார், பொலிட்டீஷியன் கிட்ட நாங்கள் சப்போர்ட் கேட்டு போனோம். அவங்க என்ன கேட்குறாங்க, டிமாண்ட் பண்ணி மணி கேட்குறாங்க. ஸோ அவங்க கேட்குறத செஞ்சு விட்டோம்னா ஃப்யூச்சரில் அவங்களால நிறைய நமக்கு ஹெல்ப் கிடைக்கும் சார் அப்படின்ன உடனே, சரி ஓகே அப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரின் சிஇஓ வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாரு. ராமுவும் இந்த மஞ்சள் முகம் விஷயத்தை பற்றி நியூஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்க்குறான். அப்படி பார்த்துட்டு இந்த மாதிரி இதை பிடிக்கிறதுக்காக ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ்க்கு வர நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்னு போலீஸ் சைட்லேருந்து சொன்ன உடனே இப்போ ராமு அந்த விஷயத்தை கேட்டு உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வில்லன் கிட்ட போய் கேட்குறாரு, சார் இந்த மாதிரி நானும் இதில் சேர்ந்துக்கிறேன்னு உடனே, ஆனால் நீங்கள் எதுக்கு சேர்ந்துக்கிறீங்க அப்படின்னு உடனே, இல்லை சார் பெரிய கை இன்வால்வ்டு, சேர்ந்தா எனக்கும் நல்லா கொஞ்சம் அமௌண்ட் கிடைக்கும்ல அப்படின்ன உடனே, பையன் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கான், இவனும் டிபார்ட்மெண்ட்டில் சேர்த்துக்கோ அப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. இப்போ ஒரு கான்ஃபிடன்ஸ் மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா வைக்கிறாங்க. எல்லா பிஸ்னஸ் மேனு எல்லா பொலிட்டிஷியனும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உட்காந்து பேசுகிறாங்க. இப்போ இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது எப்படியா வீடியோ லீக் ஆச்சு, எவன் சொன்னது, நமக்குள்ளேயே எவனாவது இருக்கீங்களா அப்படி இப்படின்னு மாற்றி மாற்றி கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ உடனே ராமு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா யோசிச்சு பார்த்துட்டு சொல்கிறான், சார் அன்றைக்கி நடந்த பார்ட்டியில் உங்கள் ஃபோன் காணாமல் போச்சான்ன உடனே, ஆமாப்பா என் ஃபோனு காணாமல் போச்சுன்னு ஒரு பொலிட்டிஷியன் சொல்கிறாரு. இப்போ அப்படியே முதலமைச்சரும் ஆமாப்பா என் ஃபோனு காணாமல் போச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அப்படியே இன்னொரு ஆளும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொன்ன உடனே எல்லாரோட ஃபோனும் காணாமல் போயிருக்குன்னா அப்போ எவனோ வேலையை பார்த்துருக்கானுங்கன்ன உடனே, சார் இந்த மஞ்சள் குரூப்பை பிடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, நம்ம என்ன பண்ணுவோம், வேறு ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு குரூப்பை பிடிச்சி இந்த மாதிரி அவங்கள நாங்கள் என்கவுண்டரில் போட போகிறோன்ற ஒரு நியூஸை வந்து பரப்புவோம், ஃபேக் நியூஸை. அந்த மஞ்சள் குரூப்பும் நம்மளால் ஒருத்தன் சாக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்களே தன்னால் வந்து வலையில் மாட்டிப்பானுங்க, கண்டிப்பாக இந்த ஐடியா ஒர்க் ஆகும் சாருன்னு ராமு சொன்ன உடனே டிசிபியும் it's idea was good அப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. இப்போ அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராமு வந்துட்டு மூர்த்தின்ற ஒரு ஆளுக்கிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேச சொல்லியிருப்பார். அதாவது அவங்க ஹேக்கிங் குரூப் தானே, ஃபோன் மூலியமாக பேசுகிறத வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ராக் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நாங்கள் ஒரு பிளான் பண்ணியிருக்கோம், அந்த மஞ்சள் குரூப்பை பிடிச்சாச்சியா, இது வெளியே தெரிய வேணாம், இது நமக்குள்ளேயே இருக்கட்டும் அப்படின்றத வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் குரூப்பும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபோன் பேசுகிறத கேட்டுடுறாங்க. அப்படி கேட்ட உடனே ஸோ ராமுவோட பிளான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவன் நினச்ச மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இப்போ அப்படியே இந்த சீனை கட் பண்ணிட்டு ராமுவோட வீட்டில் காமிக்கிறாங்க. அவங்க தாத்தா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராமு 6 மாதம் சஸ்பெண்ட் ஆன அந்த நியூஸ் பேப்பரோட நியூஸ் எடுத்து பார்த்துறாரு. பார்த்துட்டு உடனே அவங்க தாத்தா கத்துறாரு, என் பேரன் மாதிரி எப்படிடா நீங்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணா, என் பேரன் எவ்வளோ நேர்மையானவன் தெரியுமா, என் பேரன் யாரு தெரியுமா, ஒரு வாத்தியார் அப்படி இப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கத்திட்டு இருக்கும்போது அவங்க பையன் வந்துட்டு என்னப்பாச்சு என்ன ஆச்சுன்ன உடனே, இதை பாருடா, இதை ஏன்டா என்கிட்ட இருந்து மறைச்சிங்கன்ன உடனே, ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ராமு எதுவுமே பண்ணல, அவன் இப்போ நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்கான், அது அப்போ நடந்த கேஸுப்பா, இப்போ ராமு தான் வேலைக்கு போயிட்டு இருக்கானே அப்படின்ன உடனே, நீ என்னடா சொல்கிறது, நான் அப்போ இந்த டிசிபி கிட்ட பேசுகிறேன்னு, ஒரு நிமிஷம் இருங்கப்பா, அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் என்ன கோவத்தில் இருந்தா என்னன்னு தெரியல, நம்ம ராமு மேலே கேஸை போட்டு விட்டான், இவனும் பதிலுக்கு உள்ளே போயிட்டான், என்ன பண்ணுறது விடுங்க அப்படின்ன உடனே டப்புன்னு அவங்க தாத்தா வந்துட்டு பார்த்தீங்கன்னா என் பேரனையும் தப்பாக பேசுகிறேன்னு அவங்க பையனையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடிச்சிடறாரு. அப்படி அடிச்ச உடனே, யோ என்னையா ராமு ராமுன்னு, ராமுவை பற்றி உனக்குன்னு தெரியும், எனக்கு தான் ஃபுல்லாக தெரியும் ராமுவை பற்றி, நீ ஆசைப்படுறனால தான் அவன் காசு கட்டி போலீஸ் வேலைக்கே சேர்ந்தான், அது முதல்ல உனக்கு தெரியுமா, முதல்ல ராமு வந்துட்டு அவன் என்னென்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு எல்லாமே எனக்கு தான் தெரியும், நீ தான் அவனை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கா, முதல்ல உண்மை என்னன்னு தெரிஞ்சுட்டு போயிடுன்னு சொல்லி அவங்க பையன் ரொம்பவே கோவமாக பேசிட்டு விட்டு போயிடுறான். அதனால அவங்க தாத்தா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே மனசு உடஞ்சி உக்காந்துடுறாரு.
ராமுவோட அம்மாவும் நடந்த விஷயத்தை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராமுக்கு ஃபோன் போட்டு சொல்கிறாங்க. இந்த மாதிரி உண்மை தெரிஞ்சிருச்சுடான்னு உடனே, இதை கூட உங்களால் பார்த்துக்க தெரியலையா, எதுக்குமா நீங்கள் போய் அந்த நியூஸ் பேப்பர் அவர் கண் முன்னாடி போய் வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் வரேன், இதை வேலையில் இருக்கேன், நான் அப்புறம் வரேன்னு சொல்லிட்டு ராமு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபோனை வச்சிடுறான். இப்போ ராமு பிளான் பண்ணபடியே அந்த மஞ்சள் குரூப்புக்கு பதிலாக வேறு ஒரு 4 பேரை பிடிச்சி நாங்கள் என்கவுண்டர் பண்ண போகிறோன்ற அந்த ஃபேக் நியூஸை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் குரூப்பு ஹேக்கிங் டீம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கோம். நம்மளால் வேறு ஒருத்தவங்க செத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மஞ்சள் குரூப்லேருந்து ஒரு ஆள் பீஸை டெலிவரி பண்ணுற பாய் மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா வண்டியை நிறுத்திட்டு ஒரு பீஸா டப்பாவை எடுத்துகிட்டு போயிட்டு, சார் நாங்கள் ஹாப்பி பீஸாலேருந்து வரோம், இந்தாங்க சார் பாக்ஸு, உள்ளே வந்து QR கோடு, அப்புறம் இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் இதெல்லாம் ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு அனுப்பிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவன் ஒரு பாக்ஸை கொடுத்துட்டு வந்துடுவான். ஆனால் போலீஸ் அங்கே இருக்கிறதோ ரவுண்ட் அப் பண்ணிக்கிறதோ இது எதுவுமே தெரியாமல் அவன் பாட்டுக்கு பீஸா டப்பா வந்துட்டு பார்த்தீங்கன்னா போலீஸ்கிட்டே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு போயிருக்கான். ஏன்னா அந்த ரூம்குள்ளே தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் டீம் வந்துட்டு இருக்குது. ஒரு 4 போலீஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரூம்குள்ளே இருக்காங்க. ஸோ அந்த பீஸா டெலிவரி பண்ண வந்தவன் என்ன நினச்சிக்கிட்டான்னா, இவங்க தான் வந்து ஆபத்தில் இருக்காங்க போல், இவங்கள நம்ம காப்பாற்றணும், நேரடியாக பேசினா எதனா பிரச்சனை வந்துடும்னு சொல்லிட்டு இவன் பீஸா டெலிவரி பண்ணுறவன் மாதிரி கெட்டப்பில் வந்துட்டு கொடுத்துட்டு போயிருக்கான். இப்போ அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா போலீஸும் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு, சார் அந்த மஞ்சள் குரூப்பு ஆள் ஒருத்தன் மாட்டிக்கிட்டான், இவன் தான் கன்ஃபார்ம் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா போலீஸ் எல்லாருமே இவனை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவனும் அந்த கடையில் அந்த பீஸா வண்டியை நிப்பாட்டிட்டு வேறு ஒரு வண்டியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த வண்டியை எடுத்துகிட்டு வேகமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராமுவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு வேகமாக அவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரான். எப்படியோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா தப்பிச்சுட்டு வந்துட்ட உடனே அவனும் ஒரு இடத்துல வந்துட்டு எப்பான்னு ரிலாக்ஸ் ஆகிறான் அந்த மஞ்சள் குரூப்பில் இருக்கிறவனும். அப்புறம் அவங்க டீம் ஆளுங்கெல்லாம் வந்துட்டு நல்ல வேளை நீ நியூஸில் தான் வருவான்னு நினச்சான்டா, எப்படியோ போலீஸ்கிட்ட வந்து தப்பிச்சிட்டான உடனே இப்போ கண்டிப்பாக நான் மாட்டிப்பேன் தான் நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ ராமுவும் அங்கே போலீஸ் டீமும் வந்துட்டு அந்த மஞ்சள் குரூப் டீமை மொத்தமாக ரவுண்டப் பண்ணி பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இப்போ அவங்கள போட்டு அடி அடின்னு அடித்து அவங்க கையிலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாக்குமூலத்தை வாங்கி எழுதி வச்சுக்கிட்டாங்க. இதனால் பொலிட்டீஷியன் அந்த பிஸ்னஸ்மேன் எல்லாருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அந்த வில்லனும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறான். இப்போ ராமுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனில் அவங்க அம்மா, டே ராமு தாத்தா இறந்துட்டாரா அப்படின்னு உடனே ராமு ஒரு மாதிரி உடஞ்சி மனசு ஒரு மாதிரி ஆகிடுறான். என்னாச்சு ராமுன்னு ஒருத்தர் கேட்ட உடனே இந்த மாதிரி தாத்தா இறந்துட்டார் சார் நான் போகிறேன்ன உடனே சரி டேக் கேர் ராமுன்னு சொன்ன உடனே இப்போ ராமு வீட்டுக்கு போய் பார்த்தா அவங்க தாத்தாவை சுற்றி எல்லாருமே அழுதுட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே அதெல்லாம் முடிஞ்சு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தாத்தா பாடியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாமே பண்ணதுக்கப்புறம் இப்போ ராமு வந்துட்டு யாரோ கூப்பிடுறாங்க. ராமு யாரா இதை நான் கூப்பிட்றதுன்னு சுற்றி சுற்றி பார்க்குறான். இப்போ ராமு திருப்பி கூப்பிட்ற உடனே யாரா இது வீட்டுக்குள்ளான்னு உடனே இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது கண்ணாடியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் நின்றுட்டு இருக்காரு. அப்படி நின்றுட்டு இருக்கும்போது இப்போ அப்படியே எம்ஜிஆருக்கும் இவரு ராமுக்கும் ஃபோக்கஸ் வச்சு காமிச்சிட்டு இருக்கும்போது இப்போ எம்ஜிஆரோட ஆவி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ராமுக்குள்ளே வந்துட்ட மாதிரி காமிக்கிறாங்க. இப்போ ராமுக்கு ஒரு இல்யூஷன் மாதிரி வந்துட்டு போகுது. அதில் அவங்க தாத்தா என்ன சொல்கிறாருன்னா, வாத்தியார் ஐயா உன்னை நம்பி தான் என் பேரனை விட்டுட்டு போகிறான், நீ தான் என் பேரனை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ராமுக்கு ஒரு இல்யூஷன் வந்தோடனே இப்போ டப்புன்னு ராமு முழிச்சு பார்க்குறான். இப்போ முழிச்சு பார்த்தா ராமு ராமுவா இல்லை, இப்போ எம்ஜிஆர் மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராமு பண்ண ஆரம்பிச்சிட்டான். 6 மணிக்கு மேலே ராமுவோட உடம்புல எம்ஜிஆர் பூந்துடுற மாதிரி காமிக்கிறாங்க. இப்போ வேகமாக ராமுவும் குதிரையில ஏறி உட்காந்துட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு மஞ்சள் குரூப் அரெஸ்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு போய் எல்லாரையுமே அடிச்சு போட்டு அந்த மஞ்சள் குரூப் டீமை வந்துட்டு பார்த்தீங்கன்னா தப்பிக்க வச்சுறாரு ராமு. இப்படியே 6 மணி ஆனதுக்கப்புறம் ராமுவோட உடம்புல எம்ஜிஆர் வந்துட்டு போனதுக்கப்புறம் அந்த சிட்டியில் ஒரே நாள் நைட்டில் 20 தப்பு கிட்ட நடக்க வேண்டியதை நம்ம எம்ஜிஆர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா போய் தடுத்துருவார். இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹாட் நியூஸ் ஆகி இந்த மாதிரி யாரோ வந்துட்டு மர்ம நபர் ஒருத்தர் வந்து எல்லா தப்பையும் தடுத்துட்டு இருக்காரு, யார் அவர், யார் அந்த எம்ஜிஆர், யார் அந்த வாத்தியாருன்னு சொல்லி நியூஸ்லலாம் ரொம்பவே ஹாட்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரிலாம் ராமு உடம்புல எம்ஜிஆர் வந்து போனதுக்கப்புறம் ராமு வீட்டு மொட்டை மாடி டேங்க்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் கிடப்பான். ராமு நம்ம எப்படி அங்கே வந்துன்னு சொல்லிட்டு இப்படியே குழப்பத்தில் இருக்கும்போது சரி இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு ஹீரோனி தான் வந்துட்டு இந்த ஸ்பிரிச்சுவல் அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறவளாச்சு, அவகிட்ட போய் இதுக்கு நம்ம சொல்யூஷன் கேட்கலன்னு சொல்லி போகும்போது அப்போ ராமுவோட உடம்புலேருந்து ஒரு மாதிரி ஆவியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டு இருக்கும்போது இதுனா உன் உடம்புலேருந்து ஆவியாக வருதுன்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே ராமு வந்துட்டு படுக்க வச்சுட்டு அவகிட்ட பேச, ராமு இங்கே நீ சேஃபாக இருக்க, பத்திரமா இருக்க, இப்போது நான் உங்ககிட்ட பேச போகிறேன்னு பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ டப்புன்னு 6 மணி ஆகிடுது. இப்போ வாத்தியார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துடுறாரு. அப்போ மைண்ட் ரீடிங் பண்ணுற இந்த ஹீரோயினோட மாஸ்டரும் திடீர்னு ஐயோ இவருக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்டவொடனே எனக்கே தெரியலன்னு ஹீரோயினி சொல்கிறா. பயப்படாதை, நான் நன்றாக தான் உள்ளேன், நீங்கள் தான் சற்று பதட்டத்தில் உள்ளீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ராமு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் மாதிரி பேசுகிறது, எம்ஜிஆர் பாடி லாங்குவேஜ்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கான். இப்போ ராமு நான் சென்று வருகிறேன்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே இந்த சீனை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கட் பண்ணுறாங்க. மறுநாள் காலையில் ராமு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேலைக்கு கிளம்பி ரெடி ஆகிட்டு இருக்கும்போது வில்லனோட அசிஸ்டன்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உன்னை மீட் பண்ணுமா கிளம்பி வான்னு சொன்ன உடனே கிளம்பி போகிறான். இந்த மஞ்சள் குரூப்பு தப்பிச்சது தெரியுமானோடனே ஆ தெரியும் சார்ன்னொடனே இதை பாருப்பா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்ன உடனே இப்போ அப்படியே வில்லன் செஞ்ச கொலைங்க இந்த இடத்துக்கு வர்றதுக்காக அவன் என்னென்னலாம் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. காமிச்சிட்டு இன்னும் 10 நாள் தான், எப்படியாவது அந்த குரூப்பை பிடிச்சி கொடுத்துட்டேன்னா நீ செட்டிலு, உன் லைஃபே செட்டில் ஆகி விட்டுறான்ப்பா நான் அப்படின்னு சொன்ன உடனே அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் நான் பிடிச்சிடுறேன் அப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராமுவும் சொல்கிறான். இப்போ வில்லனும் பிடிக்கணும், பிடிக்கலன்னா எல்லாத்துக்கும் நீ தான் பொறுப்பு அப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொன்ன உடனே ராமுவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே அவன் வீட்டுக்கு போகிறான். போன உடனே அவங்க அம்மா டேய் யாரா நீங்கள் யாரா அப்படின்னு கத்திட்டு இருக்கும்போது உடனே ராமு வந்துட்டு அம்மா என்னமாச்சு என்னமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டேய் மேலே யாரோ இருக்காங்கடா யாருன்னு போய் பாடுறான்னு இப்போ மேலே போய் பார்த்தா தான் தெரியுது அந்த மஞ்சள் குரூப் மொத்த டீமுமே ராமுவோட வீட்டு மொட்டை மாடியில் இருக்கிற ஒரு ரூமில் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அதை பார்த்துட்டு டேய் நீங்கள் அப்புறம் இங்கே வந்தீங்க, யாரா நீங்கள் அப்புறம் இங்கே வந்தீங்கன்னு சொல்லிட்டு இப்போ உடனே ராமு ஒரு பேட் எடுத்து அவங்கள அடிக்கலான்னு போகிறப்ப இப்போ டப்புன்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்துடுறாரு. இப்போ ஒரே பாடியில் டபுள் ரோல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராமு ப்ளே பண்ணுறான். இப்போ எம்ஜிஆர் மாதிரி ராமு பயப்படாதே, அவர்கள் நம்மாட்கள் தான், நீ தவறானவனுக்கு துணை போகிறாய், நான் சரியானவர்களுக்கு துணை போய் கொண்டுகிறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சம்மந்தமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கும்போது ராமுக்கே ஒரு மாதிரி குழம்புது. இப்போ ராமுக்குள்ளே இருக்கிற எம்ஜிஆர் என்ன சொல்கிறாருன்னா இதுக்கு மேலே நமக்கு இந்த இடம் தேவைப்படாது, வாங்க நம்ம இந்த இடத்த விட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு அந்த மஞ்சள் குரூப் ஹேக்கிங் டீமை கூப்பிட்டுட்டு ராமுக்குள்ளே இருக்கிற எம்ஜிஆர் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இப்போ அங்கேருந்து அந்த சீனை கட் பண்ணிட்டு இப்போ ராமு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியாமல் நடந்து வந்துட்டு இருக்கான். நமக்கு என்ன தாண்டா ஆகுது, நம்ம கொஞ்ச நேரத்தில் என்ன தான் ஆகுறோன்னே தெரியாமல் இருக்கோமேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போது ஒரு எஸ்ஐ வந்துட்டு கூப்பிட்றாரு, யோ இங்கே வா, உன்னை வந்துட்டு இந்த மாதிரி விசாரிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ராமுவை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்னா வந்துட்டு இந்த எம்ஜிஆர் வாத்தியார்னு யாரோ ஒருத்தர் ஊருக்குள்ளே பூந்து எல்லாத்தையுமே தப்பெல்லாம் தடுத்துட்டு இருக்காங்க, யாரோ ஒரு ஆள்லாம் வந்துட்டு இந்த மஞ்சள் குரூப்பை தப்பிக்க வச்சதுக்கு அவங்க தான் காரணம்னு சொன்ன உடனே இப்போ ராமுவாக இருக்குமோன்னு அவங்களுக்கு ஒரு சின்ன டவுட் வந்துடுது. இதனால் உன்னை நாங்கள் விசாரிக்கணும் எங்கள் கூட வான்னு சொல்லிட்டு இப்போ ராமு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட்டு செக் பண்ணுறதுக்காக கூட்டு போகிறாங்க. ராமு ஐயோ நான் என்னையா பண்ணேன், அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ அங்கே வந்து பேசிக்கோ. என்னது அங்கே வந்து பேசிக்கலையோ, நான் எதுக்கே வரணும்னு சொல்லி இப்போ ராமுயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜீப்பில் ஏற்றிட்டு போகிறாங்க. போயிட்டு ராமுவும் ஒரு மாதிரி பதட்டத்துலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கான். ஏன்னா அவனோட ஃபிங்கர் பிரிண்ட் அந்த மஞ்சள் குரூப் தப்பிச்சது பார்த்தீங்களா, அப்போது அந்த சஸ்பெக்டோட ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராமு தான் எடுத்து வச்சிருப்பான். அதாவது இவன் ஃபிங்கர் பிரிண்ட்டு இவனுக்கே தெரியாமல் ராமு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கான். ஸோ நம்ம கண்டிப்பாக மாட்டிப்போன்னு ராமு பயத்தில் இருக்கும் போது நான் பிசு போயிட்டு வந்துடுறேன்னு உடனே, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல உட்காருன உடனே, ஏன் பிசு போனால் கயிறை கழிஞ்சிருமா, இரியா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ராமு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாத்ரூம் போயிட்டு இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருக்கும் போது இப்போ டப்புன்னு ராமு உடம்புக்குள்ள எம்ஜிஆர் வந்துடுறாரு. வந்துட்டு ராமு பயப்படாத, இதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த மஞ்சள் குரூப் ஹேக்கிங் டீமுக்கு ஃபோன் போட்டு இந்த மாதிரி நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ அவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படியாவது அங்கே இருக்கிற ஒய்ஃபைல வந்துட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணிவிடுங்க, மிச்சத்தை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராமுவோட அந்த மஞ்சள் குரூப் ஹேக்கிங் டீம் சொல்கிறாங்க. இப்போ எம்ஜிஆரும் உடனே இந்த விஷயத்தை ராமுவிடம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ராமு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேசுகிறான். சார் அங்கே இருக்கிற ஒய்ஃபை எப்படியாவது உங்கள் ஃபோனில் கனெக்ட் பண்ணுங்க, மிச்சதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த டீம் சொல்லுது. இப்போ ராமுவும் கேஷுவலாக பாத்ரூம்லேருந்து வந்துட்டு அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஆளுக்கிட்ட போயிட்டு இது இந்த ஏரியா இடம் பாஸ்வேர்டு சொல்லுன்ன உடனே, சார் அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது சார், இது கான்ஃபிடென்ட் அப்படின்ன உடனே, ஐயோ போலீஸியா நான் என்கிட்டேவா அப்படின்ன உடனே சரிங்க சார்னு சொல்லி அவன் பாஸ்வேர்டை சொன்ன உடனே ராமு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணிடுறான். இப்போ உடனே அந்த ஹேக்கிங் டீமும் அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகாத மாதிரி ஏதோ பண்ணிடுறாங்க. அப்படி பண்ண உடனே அந்த போலீஸ் ஆஃபீஸரும் ஐயோ இவன் எதையோ பண்ணிட்டான், இவன் என்னமோ பண்ணிட்டான், இல்லை இவன் என்னமோ பண்ணிட்டான், எது எப்படியா மேட்ச் ஆகாமல் போகும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே டென்ஷன் ஆகும். சார் கம்ப்யூட்டர் எப்படி சார் போய் சொல்லணும்னு ராமு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறான். இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு வாத்தியார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் குரூப்பை ஹேக்கிங் டீம் கிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேசுறாரு. சரி இந்த பெரிய சாமியை அழிச்சா என்ன ஆகும்னா உடனே, அதாங்க அந்த வில்லன் பேர் தான் பெரிய சாமி, அவனை அழிச்சா எல்லாமே முடிஞ்சிடும் வாத்தியார் அப்படின்ன உடனே இன்னொரு பெரிய சாமி வருவான், அவனை அழிச்சா இன்னொருத்தன், இப்படியே வந்துக்கிட்டே தான் இருப்பானுங்க, இதுக்கு நம்ம புல் ஸ்டாப் வைக்கணும் அப்படின்றத வந்துட்டு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சொல்கிறாரு. இப்போ வாத்தியாரும் உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்ட உடனே இந்த மாதிரி அவங்க ப்ரைவசியான டேட்டா பேஸ் இருக்கிற இடம்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு, அதோட ஆக்சஸ் மட்டும் எங்களுக்கு கிடச்சா போதும், நாங்கள் மொத்தத்தையும் தூக்கிடுவோம்ன உடனே இப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்ட உடனே இந்த மாதிரி அவங்க பொண்ணோட ஃபோன் கிடச்சா போதும், அதான் வில்லனோட பொண்ணோட ஃபோன் கிடச்சா போதும், நாங்கள் மொத்தத்தையும் எடுத்துருவோம், அதோட வேலையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாத்தியார் குதிரையில் போயிட்டு அந்த பொண்ணை வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாட்டையில் அடிக்கிறாரு. அப்படி அடிக்கும் போது அது கேட்குறதுக்கு ஆள் இல்லை, நீ இஷ்டத்துக்கு எல்லா தப்பும் பண்ணுவியா, அவங்க அப்பா அம்மா உன்னை அடித்து வளர்த்துருந்தா எனக்கு இந்த வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே அந்த ஃபோன் கீழே விழுந்த உடனே அந்த இடத்துல ஹீரோயினி போய் அந்த ஃபோனில் இருக்கிற டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஹேக்கிங் டீமுக்கு அமுச்சு விட்டுறா. இப்போ அப்படியே ஹீரோயினி போயிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட கொடுக்குறா, உங்கள் ஃபோன் கீழே இருந்தது இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இப்போ அப்படியே அந்த சீனையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கட் பண்ண உடனே இப்போ உடனே வில்லன் வந்துட்டு அங்கே இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர்கிட்டலாம் சொல்கிறான், பெரிய பெரிய ஆளுங்கிட்ட, இந்த மாதிரி என் பொண்ணை யாரோ அடிச்சிருக்காங்க, நீங்கள் எதுவுமே கண்டுக்காதீங்க, நான் மொத்த ஸ்டேட்டில் இருக்கிற மொத்த ரவுடிங்களையும் இறக்குறேன், இது எதுவுமே நீங்கள் கண்டுக்காதீங்க இன்னும் ஒரு 2 நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். இப்போ வாத்தியாரை வந்துட்டு பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளுறதுக்காக எல்லா ரவுடிங்களும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்திருக்கும் போது வாத்தியார் எல்லாத்தையுமே அடிச்சு பறக்க விட்றாரு. இப்போ எல்லாத்தையுமே அடிச்சு போட்டு வாத்தியாரும் குதிரையில் ஏறி போகலான்றப்போ அங்கே அடிப்பட்ட ஒரு ஆள், ஐயோ எனக்கு ரொம்ப வலிக்குது காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்ன உடனே வாத்தியார் மனசு ஒரு மாதிரி அழுகிடுது. ஐயோ கத்தி ரொம்ப ஆழமாக பட்டிருக்கு, இருப்பா நான் உன்னை காப்பாற்றுறேன்ன உடனே வாத்தியார் குனிஞ்ச உடனே பின்னாடி ஒரு ஆள் கத்தியால் குத்தி 3 பேரும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கத்தியால் குத்திடுறாங்க. அவங்க எல்லாத்தையுமே அடிச்சு போட்டு வாத்தியாரும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குதிரையில் ஏறி ஒரு இடத்துல கீழே விழுந்துடுறாங்க. அப்புறம் வாத்தியாரையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்படியும் சேஃபாக ஹாஸ்பிட்டலில் சேர்த்துடுறாங்க.
வில்லனோட மொத்த சீக்கிரட்டையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஹேக்கிங் டீம் மொத்த உலகத்துக்கு லீக் பண்ணனால பாலிடிக்ஸ் சைட்லேருந்து சம ப்ரெஷர் வந்தனால இப்போ உடனே ஒரு மினிஸ்டர் ஃபோன் போட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி அவங்கள முடிச்சு விட்டுறியா அப்படின்ன உடனே அவங்க காரில் தப்பிச்சு போயிட்டு இருக்கும்போது அந்த கார் டிரைவர் என்ன பண்ணுறான்னா, ஒரு நிமிஷம் இங்கே பாருங்க ஐயான்னு சொல்லிட்டு கன்னை வச்சு வில்லனையும் வில்லனோட பொண்ணையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சுட்டு தள்ளிடுறான். அந்த கார் டிரைவரும் அண்ணா அவங்கள நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னோடனே இப்போது அப்படியே இந்த சீனை கட் பண்ணுறாங்க. கட் பண்ணிட்டு ராமு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லேருந்து முழிச்சு பார்க்குறான். அப்படி முழிச்சு பார்த்தோன்னே அவங்க அம்மா ராமு அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்புறம் ராமு ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே வந்து பார்த்தா ஆயிரக்கணக்கான பேர் ராமுக்காக ராமு ராமுன்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கத்திட்டு இருக்கும்போது இப்போ அப்படியே அந்த கூட்டத்தில் அவங்க தாத்தாவோட ஆவி வந்து நான் தான் சொன்னல வாத்தியார் பிள்ளைன்னு சொல்லிட்டு என்னைக்கு தப்பாதுன்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே அவங்க தாத்தாவோட ஆத்மாவும் சாந்தி அடைகிற மாதிரி காமிச்சு இந்த ஒரு ஸ்டோரியை வந்துட்டு பார்த்தீங்கன்னா முடிக்கிறாங்க. எத்தனை பேர் இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்கன்னு தெரில. அப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். மறக்காம நம்ம சேனலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் மேலும் மேலும் புது கதைகள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வந்துட்டு இருக்கு.